தமிழ்நாடு வனத்துறை தேவாங்குகள் சாலையை கடக்கும் பகுதி, வாகன ஓட்டிகள் கவனமாக செல்லவும். தேவாங்கு சரணாலயம், அயலூர் வனச்சரகம். பாருங்க இங்கே. இதுதான் இந்த பாருங்க இந்த பகுதி அயலூர். இப்போ இந்த சின்ன மலைத்தொடர் இருக்கு இல்லையா, இந்த மலைத்தொடர் பாருங்கள். இந்த மலைத்தொடரில் அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. இங்கே தான் நம்ம வந்து இது பண்ணுறோம். ஆ இந்த இடத்துல தான் நம்ம பயிற்சி பள்ளி தொடங்குகிறோம். சரியா? பயிற்சி பள்ளி தொடங்கியாச்சு, எல்லோரும் பயன்படுத்திக்கணும். இந்த இடத்த வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும். பாருங்க, ஒரு சின்ன ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலை சித்த நேரம் உட்காருவோம். தேவாங்கல் சாலையை கடக்கும் பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாப்பா, நல்ல ஒரு மேடு, மேட்டில் தான் உட்கார போகிறீங்க. சிவன் ஆலயம். ஆ.